இன்றைய Review & Analysis சினிலே பன்னெண்டாம் பதிமூன்றாம் திகதிகள் உள்ளடங்கியுள்ளது. இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுகப்பற்றிக் கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். சாரதாவின் வீட்டினை அபகரித்த பசுபதியின் அடுத்த திட்டம் பொய்யான ஆவணங்களைக் காட்டி ஏமாற்றும் பசுபதி. கஷ்டத்தின் மேல் கஷ்டத்தினை அனுபவிக்கும் காவேரியின் குடும்பம். விஜய்க்கு உண்மையினை எல்லோரும் மறைத்துக் கொண்டிருக்கின்றனர். இதற்கு ஜமுனாதான் சரியான ஆளாகப்படுகின்றது. பொலிசில் மாட்டிவிட்ட ஜமுனா இந்த உண்மையினை விஜய்க்குச் சொல்லி பரிகாரம் தேட வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. விஜயை எச்சரிக்கும் ஜமுனா, காவேரிக்கும் நெவினிக்கும் கள்ளத் தொடர்பு இருக்கும் என்று அம்பலப்படுத்தும் ஜமுனா. நேற்றைய இரவு சாரதாவின் குடும்பத்தினை வீட்டில் இருக்க அனுமதித்த பசுபதி இன்று காலையே தன் அடியாட்களுடனும் மகள் ராகினியுடனும் வீட்டை ஆக்கிரமிக்க வந்தான். போலீசும் வந்தது. சேம் பல்லவிதான். யார் இதில் உண்மை, யார் இதில் பொய்யென்று கூட தெரியாத போலீஸ். தொடரும் சீரியல் Review & Analysis இனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. பசுபதியின் இடது கை முறிந்தது காணாததென்று மீண்டும் பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றான். இந்த பிரச்சனை இப்போது விஜய்க்கு தெரிய வந்துவிட்டது. இதனால் பசுவுக்கு அடுத்த வைத்தியம் பார்க்க போகப் போகின்றான் விஜய். எப்படி காவேரியின் குடும்பத்தினை அவர்கள் வீட்டிலிருந்து வெளியில் விட்டானோ அதேபோன்று ராகினியை விஜய் வெளியில் விடமாட்டானா? விடுவதற்கு மிகவும் கூடுதலான சான்ஸ் இருக்கின்றது. அல்லது ராகினிக்கு விஜய் ஏதாவது ஒரு குடைச்சலினை கொடுப்பான், பசுபதி காவேரியின் வீட்டின் பக்கமே போகாதவாறு. அயலவர்களின் அறிவித்தலினால் போலீஸ் காவேரியின் வீட்டிற்கு வந்து இருவருக்குமான பிரச்சனைகளை கோர்ட்டு மூலம் பார்த்து கொள்ளுங்கள் என்று அறிவுரை கூறிச் சென்றது. விஜய் எதிர்பார்க்கும் ரெண்டு நாட்கள் தவணைக்கு முன்பு காவேரியை தன் வீட்டுக்கு தான் கூட்டிக் கொண்டு போய்விடுவேன் என்று உறுதியாகச் சொல்லும் போது காவேரியின் வீட்டு பிரச்சனை வந்துவிட்டது. இப்போது தன்னுடைய வாழ்க்கையினை பார்ப்பானா விஜய், அல்லது காவேரியினதும் அவன அவளது குடும்பத்தினதும் நிம்மதியினை பார்ப்பானா? காவேரியின் குடும்பத்தின் நிம்மதிதான் விஜய்க்கு முக்கியம். அது மட்டுமில்லாமல் விஜய்க்கு ஒன்றுமே விளங்குதில்லை. ஏன் காவேரி வாழ விரும்பி இருந்தவள், எதிர்காலத்தினை பற்றி ஒன்றாக கனவு கண்டவள், ஒரே இரவினிலே அவளுக்கு என்ன நடந்தது என்று ஒருவிதமான குழுவும் இல்லாமல் அலைந்து திரிகின்றான். இந்த பிரச்சனையினை எவ்வாறு குமரனும் நவீனும் கங்காவும் விஜயிடம் சொல்லுவார்கள்? அல்லது சொல்லத்தான் முடியுமா? இல்லையே. ஆனால் ஜமுனாவுக்கு காவேரியின் பின்வாங்கல் பற்றி எதுவுமே தெரியாது. ஆனால் நெவினிடம் ஜமுனா கேட்டால் நெவின் சொல்லுவானா ஜமுனாவுக்கு? ஆனால் வேறு வழியாக நெவினை குழப்பி நெவினுக்கு கோபத்தினை உண்டாக்கி அதன் மூலம் நெவினை சொல்ல வைப்பதில் கில்லாடி ஜமுனா. இந்த உத்தியினால் நெவினிடமிருந்து விஷயத்தினை கறக்க கூடுதலான வாய்ப்புகள் உண்டு. இது நன்மையாக அவள் செய்யவில்லை, மாறாக தனது வாழ்க்கையினில் தக்க வைப்பதற்காக இதனை ஜமுனா செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு.
ஒருவர் சந்தேகப்படுவதிலும் நன்மைகளும் வருகின்றன என்றால் ஆச்சரியமாகத்தான் இருக்கின்றதல்லவா? கணவனை இழந்தவள் சாரதா, பெண் பிள்ளைகளை வைத்திருப்பவள், என்னதான் அவளால் செய்திட முடியும்? வெட்கத்தினை விட்டு பசுபதியின் காலில் விழுந்தாள். போலீசிடம் காவேரியின் குடும்பம் உண்மையினைச் சொல்லியிருக்கலாம். இப்பதான் பசுபதி கொலை குற்றத்திலே கைது செய்யப்பட்டவன் பிணையில் வழியில் வந்திருக்கின்றான். அத்துடன் எங்களை வீட்டிற்கு வந்து கொலை செய்வேன் என்று விரட்டினான் என்றும் சொல்லலாம். இதெல்லாம் வேலைக்கு ஆகாதென்று இவற்றினை இரகசியமாக வீடியோ எடுத்து வைத்திருக்கலாம் தானே. அவற்றினை இப்போது ஆதாரமாக பாவிக்கலாம் தானே. இதில் காவேரியின் பக்கமாக ஒருதரும் ஒருவிதமான ஆதாரங்களினை சேகரிப்பதற்குரிய எந்தவிதமான நடவடிக்கைகளும் எடுப்பதாக இல்லை. போலீசுக்கு முன்னாலே பசுபதியினை திட்டுவதும் அடிக்கப் போவதும் இவர்கள்தான் முழு வில்லர்கள் என்று அவரவர் வாயினை சுழிச்சு கொண்டு முகத்தினை விகாரமாக வைத்திருந்தால் அது காவேரியின் பக்கமாக பலவீனத்தை காட்டுகின்றது. எனவே கோர்ட்டுக்கு போனாலும் இவர்களுக்கு தோல்விதான் என்று பசுபதிக்கு நன்றாகத் தெரியும். காலை விடிந்தது. பசுபதி தன் அடியாட்கள் சகிதம் ராகினியையும் கூட்டிக் கொண்டு வீட்டினை அபகரிக்க சாரதா வீட்டுக்கு வந்தான். காவேரியின் குடும்பமோ கோபம் கொண்டு பசுபதி கூட்டத்தினரை அடித்து விரட்டியது. ஒருவாறாக பசுபதியின் கூட்டத்தினை வீட்டிற்கு வெளியே கொண்டு வந்தனர் சாரதாவின் குடும்பம். இவ்வளவு பிரச்சனை இங்கு நடக்கின்றது. குமரன் அதுதான் சாரதாவின் மூத்த மருமகனை காணவில்லை. எங்கு போய்விட்டாராம்? அவன்தான் ஒரு ஆம்பிள்ளை வீட்டில் வாசலில் காவலிருந்து காவல் தெய்வமாக இருக்கின்றதை விட்டு தோசை வாங்க கடைக்கு போய்விட்டாரோ என்ன? சரி, பிரச்சனைதான் நடக்கின்றதே. காவேரியின் குடும்பம் அதற்கு மேலே ஒரு வயசான பாட்டி சொல்கையில் அந்த பாட்டியினை அடக்குவதிலும் காவேரியின் கதையினை அசட்டையாக கேட்காமல் போலீஸ் இருப்பதில் உள்ள அர்த்தம்தான் என்ன? அது மட்டுமல்லாமல் போலீஸ் கேட்கலாம் தானே பசுபதியிடம், சரி இது உனக்கு வர வேண்டிய வீடு என்றால் நீ போலீசுக்கெல்லவா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி இருக்க வேண்டும், அதை விட்டு நீ ஏன் அடியாட்களோடு வந்து பெண்களுடன் தகராறு பண்ணுகிறாய் என்று போலீஸ் கேட்கவில்லை. நேற்று இதே போலீஸ் வந்ததுதானே. காவேரி தனது தகப்பன் சாவில் இவன்தான் சம்பந்தம் என்று பசுபதியினைச் சொல்லுகையில் நீங்கள்தானே இந்த கேஸினை டீல் பண்ண நீங்கள் சார் என்று காவேரி சொல்லுகையில் அதனை இதே போலீஸ் அசட்டை செய்வது ஏன்? சரி, அப்பதான் போலீசுக்கு இந்த கேஸ் ஞாபகம் வரவில்லை என்றால் ஸ்டேஷனுக்கு போய் இந்த கேஸினை பார்த்திருக்கலாம் தானே. அது மட்டுமல்லாமல் பசுபதி யாரு, அவனுடைய சரித்திரத்தினையே ஆராய்ஞ்சிருக்கலாம் தானே. இதே போலீஸ் நேற்று வந்ததற்கும் இன்று வந்ததற்கும் என்ன வித்தியாசம்? ஒன்றுமே இல்லை. இதைவிட நேற்றைய Review & Analysis இனில் சொன்ன நான் தானே காவேரி ஒரு சில ஆதாரங்களை திரட்ட வேண்டுமென்று, அதாவது பசுபதிக்கு எதிரான ஆதாரங்களை தேடி சேகரிக்க வேண்டுமென்று. ஆனால் சாரதாவின் குடும்பம் என்ன செய்கின்றது? இவர்களுக்கு ஒன்றுமே நடக்காத மாதிரி வீட்டை பெருக்கிக் கொண்டிருக்கின்றார் சாரதா.
அத்துடன் காவேரி ஒரு கிண்டியினை தூக்கி கொண்டு விரட்டுகையில் எல்லாரும், அதாவது ரவுடி கும்பல்கள் எல்லாரும் அவவுக்கு பயந்து ஓடுகின்றார்கள். இது வேடிக்கையாக இல்லை. மேலும் போலீஸ் வருகின்றது என்று தெரிந்ததும் கையிலே தூக்கி அந்த கிண்டியினை தூரப் போடாமல் தலைக்கு மேலே தூக்கி கொண்டு போஸ் கொடுத்து கொண்டு நேற்றைய மாதிரி உண்மையான வில்லியாக தன்னை காட்டிக்கொண்டு நிற்கின்றா காவேரி. இதனால் என்ன நடக்கும்? காவேரியை நேற்றும் இன்றும் எச்சரித்த போலீஸ் இறுதியாக உள்ளே தூக்கி சிறையினுள் போடத்தான் விஜய் அங்கு என்றியாவார். அப்போதுதான் விஜய் போலீசிடம் சத்தம் போட்டு இவளின் மனைவி என்றும் அவள் ஒரு கர்ப்பிணி தாய் என்றும் என்னென்று இவளை கைது செய்வீர்கள் என்றும் கேட்கும் நிலைமை இனி வரலாம். இனி நடக்கப் போவதுதான் என்ன? விஜயினால் பசுபதி விரட்டப்பட்டாலும் பசுபதி சும்மா இருப்பானா? சான்ஸ் ரொம்ப கம்மிதான். போலீசுக்கு காவேரியின் குடும்பம் போகுமா? போகத்தான் வேண்டும். இந்த பிரச்சனைகளுக்குள் விஜய் தலையிட, அது விஜயின் வீட்டிற்கு தெரியவர, அவர்களிடம் இருந்து விஜய்க்கு எதிர்ப்பு வரச் சாத்தியங்கள் உண்டு. மீடியாவில் காவேரி கர்ப்பமாக இருக்கின்றாள் என்று சொல்வதனால் அனைவருக்கும் தெரிய வரப்போகின்றது. இதனால் விஜய் வீட்டில் என்ன நடக்கும்? நல்ல முடிவுகள் வருமா? அப்படியொன்றும் நடப்பதற்கு வாய்ப்பில்லை. இன்னமும் கேவலமாகத்தான் போகும். விஜய் வீட்டிலுள்ள அந்த இரண்டு பெண்களும் நல்ல விவரத்தோடு தான் இருக்கணும் தானே. என்னதான் உண்மையாக நடக்கும் என பார்க்கத்தானே போகின்றோம். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்பதனையும் உங்கள் கருத்துக்களையும் டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review அண்ட் அனாலிசிஸினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.